மாஸ்டர் plan போடுற மூஞ்சியை பாரு, அடுத்த ஸ்டேட்மெண்ட்லேயே சிக்கிட்ட. அதை ஒரு தடவை ப்ளே பண்ணுங்களேன்.
மற்றபடி வேற எந்த அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு வேற எந்த நூல்களும் புராண கதையோட முருகனை சேர்க்கல.
முருகனை பத்தி இன்னைக்கு நம்ம நம்பக்கூடிய எந்த கதைகளுமே அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி வேற எந்த சங்க இலக்கியத்திலுமே கிடையாதாமா. ஆ சூர்ணவை முருகன் சுற்ற தன்னின் அப்படின்னு சொல்லி போய் சர்ச் பண்ணி பாருங்க. சூரபத்மனை கொன்ற முருகன் அப்படின்ற லைனு புறநானூறுலயே வருது. தற்குறி.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நீங்க இன்னும் வயிறு எறிகிற மாதிரி நான் இன்னொரு கண்டென்ட் ஒன்று சொல்லவா? சமஸ்கிருத புராணத்துல முருகனுடைய ஸ்கின் டோனை பத்தி சொல்லும்போது சிவந்த நிறமுடையவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அப்படியே அகநானூறுல நெடுவேல் மார்பின் ஆரம்போல செவ்வாய் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல சமஸ்கிருத புராணமும் தமிழ் இலக்கியமும் முருகனை ஒரே மாதிரி தான் பாடியிருக்காங்க. இது வரைக்கும் உருட்டினது பத்தாதுன்னு தலைவன் தொல்காப்பியர்கிட்டையும் சேட்டை பண்ணி வச்சிருக்காரு. அதை ஒரு தடவை கேட்டு வாங்களேன்.
நம்மளுடைய முருகன் முருகு அவர் வந்து தொல்காப்பியம் தொடங்கி சங்க இலக்கியத்துல அதிகமா குறிஞ்சி நிலத்துல பேசப்பட்ட ஒரு கடவுள். எந்தவித புராண கருத்துக்கும் அந்த பாடல்கள இடம் இல்லை.
அப்படி கிடையாது. முண்டமே முண்டத்திற்கு பிறந்த முண்டமே.
தொல்காப்பியர் முருகனை பத்தின புராண கருத்துக்கள் எல்லாம் புறம் தள்ளிட்டாராம். ஆடா தற்குறி, தொல்காப்பியருக்கே புராணத்தோட கனெக்ஷன் இருக்கு. ராமரோடைய டீச்சர் பரசுராமருடைய தம்பி தான் தொல்காப்பியர் அப்படின்னு நான் சொல்லல, நம்ம சரஸ்வதி மகால் லைப்ரரியில இருக்கக்கூடிய தொல்காப்பியம் சொல்லுது.
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தான்னு இப்பதான் புரிஞ்சது.
அதுவும் மகாபாரதத்துல முருகனை குழந்தை அப்படின்ற அர்த்தத்துல சிசுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. தொல்காப்பியமும் அதே குழந்தை அப்படின்ற அர்த்தத்துல சேயோன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு புராணத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய மனுஷனை கனெக்ஷனே இல்லைன்னு கட் பண்ணி விட பாத்தியே.
ஓடுறா, எழுத்தாணி எடுத்து கண்ணுல சுரிக்கிறோம். ஓடுங்க.
சும்மா ஒரு ஒன்றரை நாள் உட்காந்து ரிசர்ச் பண்ணதுக்கே எனக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் கிடைச்சிருச்சு. ஆனால் இவர் பெரிய ஆராய்ச்சியாளராம், பெரிய ஆட்சியாளராம், பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொல்லி சில தற்கூரிங்க இவருக்கு சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து வச்சிருக்குதுங்க.
இது ஒரு கான்செப்ட். இத நடு ரோட்ல உட்காந்து வேற பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் யோசிக்கிறது யாரு?
இவன் தான்.
நீதானா?
இவ்வளவு நேரம் சங்க இலக்கியத்தெல்லாம் வச்சு சண்டைக்கு இழுத்துட்டு கடைசியா முருகனுடைய பெயர் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு ஒன்று உருட்டி விட்டுருக்காரு.
வேலன் அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி அதை பிரிச்சு நம்ம பார்த்தோம்னா வே அப்படின்னா அது மறைந்திருந்து தாக்குதல் அப்படின்னு தான் பொருள். மறைந்திருந்து ஒரு விலங்கை வேட்டையாடுறது வேலன்.
வே அப்படின்னா மறைஞ்சிருந்து தாக்குதல் அப்படின்னு அர்த்தமா. மறைஞ்சிருந்து மிருகங்களை தாக்குனதால அவருக்கு வேலன் அப்படின்னு பேர் வந்துதான். ஏன்னா ஒரு நாள் ஆண்டவர் நினைச்சீங்களா இல்ல அபாகலிப்டோ ஹீரோன்னு நினைச்சீங்களா? கடைசியில காட்டுவாசினச்சு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க அவரை.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இவ்வளவு நேரம் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இந்த உருட்டெல்லாம் எதுக்காக உருட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி கடைசியா ஒரு உருட்டு ஒன்று உருட்டி இருக்கிறாரு. அதையும் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
எளிய மக்களுக்கான கடவுளா இல்லாம மேல்தட்டு மக்களுக்கான கடவுளா மாறி போயிட்டு.
இன்னைக்கு நம்ம நம்பக்கூடிய கதைகள்னால முருகன் எளிய மக்களுக்கான கடவுளா இல்லாம போயிட்டாராமா. ஆமா, பால் காவடி எடுக்கிறவன் பூரா பிர்லா ஃபேமிலி, அங்க பிரதட்சணம் பண்றவன் பூரா அம்பானி ஃபேமிலி.
அதுவும் ஏஐ மாதிரியான டெக்னாலஜிலாம் வளரக்கூடிய இந்த காலத்துல முருகனுடைய கதைகளை யாரும் நம்ப மாட்டாங்களாமா? ஆ? தம்பி எடிட்டர், அந்த வீடியோ கொஞ்சம் ப்ளே பண்ணுங்களேன்.
I, I from Japan. One, Sharabana Baba.
டெக்னாலஜியில் நம்பர் ஒன்னா இருக்கிற ஜப்பான்காரனே சத்தம் இல்லாம வந்து சரவண பவான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். நெத்தியில பொட்டு கூட இல்லை. ஏதோ எலன் மஸ்க் ரேஞ்சுக்கு நீ ஏன்டா சலம்புற? முருகனை பத்தி ஆராய்ச்சி பண்ற மூஞ்சியை பாரு, ஒழுங்கா.